ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். இது ஒரு நாள் எடுத்தது. லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன கொடுக்குறதுன்னு டெய்லி கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இல்லைன்னா என்ன சமையல் பண்ணுறதுன்ட்டு. அவங்களே ஒரு லஞ்ச் மெனு கொடுத்துட்டா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களோ ஹஸ்பண்டோ யாராக இருந்தாலும் சரி. அப்படி என் பசங்க இந்த சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் புலாவும் இந்த மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவியும் அவள் ஃப்ரெண்டு கொண்டு வந்தாலாம் மொதல் நாள். நாளைக்கு எனக்கு அதே வேணும் அப்படின்னா சரி போயிட்டு காய் அந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சூப்பராக சமைச்சிட்டேன். நல்ல டேஸ்ட்டாக உதிரு உதிராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. கொஞ்சம் காய்கறி அந்த பட்டை லவங்கம் மட்டும் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் நெய் தூக்கலாக ஊற்றுனா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நம்ம எப்படி வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் முந்திரி, சோம்பு இதெல்லாம் வதக்கி அரைப்போம், அதே மாதிரி அரைச்சி இந்த சோயாவை வேக வச்சு அதில் போட்டால் நமக்கு சூப்பராக சோயா கிரேவியும் புலாவும் ரெடி ஆகிடும். ரெண்டுத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. காலையிலே என்னன்னு தெரில, பயங்கர பசி ஒரு சில நேரத்தில் வரும். அப்போது ஒரு காஃபியும் சைடில் போட்டு வச்சுட்டு அதையும் சைடில் குடிச்சாச்சு. இந்த ஆழ்வெளி கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு தாளித்து கொடுத்துட்டேன் காலையில் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் ஸ்நாக்ஸுமே அதான் கொடுத்து விட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த இட்லி தோசையே முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி கூட இந்த கேம்ப் மாதிரி போட்டாங்க. டெஸ்ட் பண்ணால் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, எல்லாருக்குமே கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. நிறைய கொழுப்பு கூடி போச்சு போல் எல்லாருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்து சீக்கிரமாக சாப்பிட்ருங்க. 7:30 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. அப்புறம் கொஞ்சம் 10 மணிக்குள்ளே தூங்கிருங்க. அப்புறம் நிறைய தண்ணி குடிங்க. இந்த மாதிரி நிறைய கொடுத்தாங்க. அப்புறம் சின்ன சின்னதாக முடிஞ்ச எக்ஸசைஸோ வாக்கிங்கோ ஏதாவது பண்ணுங்க. இதுதான் நிறைய பேருக்கு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணி டயட் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு அந்த கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு கண்ட்ரோலில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் கொலஸ்ட்ரால் டெஸ்ட்டு, அப்புறம் சுகர் டெஸ்ட்டு அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சுகர் இருக்கா, என் கூட பிறந்தவங்க எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் தான் இல்லை. அதனால் நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி சுகர் இருக்குதா இல்லைன்னு எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருவேன். பார்த்ததில் சுகர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு டீ கடை திறந்துருக்கு. அதில் வந்து பருத்தி பால் நல்லாயிருக்கு அப்படின்னு எங்கள் வீட்டில் குடிச்சிட்டு வந்தாங்களா. அவங்க எதாவது குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இல்லை ஏதாவது சாப்பிட்டு வந்தால் நல்லா இருக்குது அப்படின்ட்டு எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியே என்ன இன்றைக்கி கூட்டிகிட்டு போனாங்க, நல்லா தாங்க இருக்குது. பருத்தி பாலில் வந்து அந்த சுக்கு, திப்பிலி இதெல்லாமே போட்டிருக்காங்களா, அந்த காரம் ஸ்மெல் நல்லா தெரியுது. ஒரு கிளாஸ் 10 ரூபா தான், ஒர்த்து தான், கண்டிப்பாக வாங்கி குடிக்கலாம், நல்லா இருந்தது. பருத்தி பால் அந்த பருத்தி கொட்டை வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம குடிச்சோன்னா அவ்வளோ நல்லது. அந்த பெனிஃபிட்ஸ் அதில் போட்டிருக்கு பாருங்களேன். அப்புறம் சமோசா ரொம்ப நாளாக ஒரு 10 நாளாகவே கேட்டுட்ருக்கா. என்னால் கடையில் வாங்கியும் தர முடியல. சரி நானே செய்யலாம் அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ஈஸி தான். மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஓமம் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி திரட்டிட்டு நடுவில் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் மடித்தா நம்ம முக்கோண ஷேப்பில் வந்துடும். நடுவில் ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு 2 மணி போல் நான் இதை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பசங்க வந்தோடனே டக்குன்னு பொரிச்சு கொடுத்துடலாம். ஏன்னா பசங்க வரும்போது நமக்கு பொரிக்கணும்னா கஷ்டமாக இருக்குமா. 10 ரூபா தான் கடையில் ஒரு சமோசா வாங்கி கொடுத்துடலாம். இருந்தாலும் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா அது நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. அதனால சின்ன கொஞ்சம் மீடியம் சைஸில் ஆளுக்கு 2ன்னு பொரிச்சு கொடுத்தா நல்லா சூப்பராக அந்த சுட சுட சாப்பிட்றது நல்லா மொறு மொறு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் முடிஞ்ச அளவு வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு கொடுங்க. Okay, bye friends, good night.